இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது நம்மக்கிட்ட எல்லா வகையான காய்கறிகளுக்குள்ள நாற்று எல்லாமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மிளகாய்க்குள்ளே நாற்று தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. மிளகாயிலே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. குண்டு மிளகா, நீட்ட மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காயிலே பறித்து போடுவாங்க. ஒரு சில பேர் எனக்கு வந்து காயில் பறித்து போடாமல் நல்லா பழமாகி அதை வந்து வத்தலுக்கு வந்து போட்டு காஞ்ச மிளகாவை போட்டு விற்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லா வகையான வெரைட்டிக்குள்ளே நாற்றும் நம்மக்கிட்ட வந்து எப்போதும் ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க லாபத்தை அள்ளணும்னு நினைக்கிறவங்க, எந்த ஒரு நோய் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்று நல்லா சூப்பர் நாற்றாக கொடுக்கணுன்னா நம்மக்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். சேஃப்டியான முறையில் ரிசீவ் பண்ணி கொடுப்போம். நாற்றை நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க, எந்த அளவுக்கு சூப்பராக தக்க தக்கன்னு எப்படி மின்னுதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நாற்று வந்து இருக்குது. நல்லா பரு நாற்றாக வந்து இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நாற்று வந்து உங்களுக்கு எவ்வளோ நாற்றுனாலும் 1,00,000 நாற்றுனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பாட்டில் வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். உடனே கொடுக்குற அளவுக்கு எப்போதும் நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செவ்வந்தி. செவ்வந்தியிலே நிறைய கலர்ஸ் நாற்று வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது துளுக்க சாமந்தி. துளுக்க சாமந்தி நாற்று ரொம்ப சூப்பர் நாற்றாக இருக்கும். துளுக்க சாமந்தி எந்த நாற்று வாங்கினாலும் அவ்வளோ பர்ஃபெக்டாக நல்ல ஈல்டிங், நல்ல அறுவடை வந்து நல்லா லாபமாக வந்து இருக்கிற அளவுக்கு நல்லா பூ பாருங்கள், பந்து மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈல்டிங் இருக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட நல்லா ஹெல்த்தியான நாற்றா வந்து இருக்குது. சுப்ரீம் எல்லோவாக இருக்கட்டும், இல்லைனா நிறைய வெரைட்டி, நீங்கள் என்ன வெரைட்டி கேட்கிங்களோ அந்த வெரைட்டிக்குள்ளே நாற்று நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். சரி, இந்த இப்போ நான் பூவெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தேன்னா இந்த நாற்று மட்டும் தான் நம்மகிட்ட கிடைக்குமா அப்படின்னா இல்லை, கனகாமரம் கிடைக்கும், தக்காளி கிடைக்கும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் கிடைக்கும், முட்டைக்கோஸ் கிடைக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் பப்பாளி பயிர் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் பப்பாளி நாற்றும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி ஸ்டாக்காக வந்து வச்சுருக்குறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிஞ்ச இந்த இதே நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு வாரம் கழித்து வேணுமா, இல்லை நாளைக்கே வேணுமா, இல்லைனா எனக்கு 10 நாள் கழித்து வேணும், எனக்கு நான் இப்போ தான் ஓட்டியிருக்கேன், நான் மண்ணை ஓட்டியிருக்கேன், இன்னும் ஒரு வாரம் கழிச்சுனா எனக்கு நாற்று வந்து எனக்கு தருவீங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் எப்போனாலும் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து புக் பண்ணுங்கள், லாபம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நல்ல நிறைய ஈல்டிங் எடுப்பீங்க, நல்ல லாபம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பூ ஒன்று ஒன்றும் பந்து மாதிரி இருக்கும். காய்கறி நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்கன்னா என்ன வெரைட்டி கேட்கிங்களோ அதே வெரைட்டி அப்படியே கொடுப்போம். பூ என்ன வெரைட்டி கேட்கிங்களோ அதே வெரைட்டி அப்படியே கொடுப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ரெகுலர் கஸ்டமருக்காக வேண்டி நம்ம எப்போதும் நாற்று வந்து ஸ்டாக்கில் ரெடி ஸ்டாக்காக வச்சுட்டே இருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா மேரிகோல்டில் சுப்ரீம் எல்லோவாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில பேர்த்துக்கெலாம் ஷார்ட் வெரைட்டியில் பூ வர்றது வந்து பிடிக்காது, எனக்கு வந்து கொஞ்சம் ஹைட்டு வெரைட்டி வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கும் ஸ்டாக் ரெடியாக வச்சுருக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொன்ன வெரைட்டி எல்லாம் உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்கேன்னு வந்து சொல்லிட்டேன். மல்லிகைப்பூக்குள்ளே வெரைட்டிக்குள்ளே நாற்று எனக்கு வேணுமா, அதுவும் நான் வந்து ரெடி ஸ்டாக்கில் வச்சுருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற நாற்று என்ன நாற்று வேணும், எப்போ வேணும் அப்படிங்கிறத கிளியராக சொல்லி இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை நாள் நாற்று வேணும்னு கேளுங்க, அத்தனை நாள் நாற்று வந்து வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு நாற்றை புக் பண்ணி நீங்கள் அமௌண்ட்டை போடுறதுக்கு முன்னாடி நம்ம நாற்றோட ஃபோட்டோ கொடுப்போம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணால் போதும். Thank you for வாட்சிங்.
விவசாயம் செழிக்கட்டும்.